கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். கர்த்தர் இன்று விசுவாசத்தை குறித்து பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அருமையானவர்களே, நூற்றுக்கு அதிபதி, ரோம அரசாங்கத்தில் வேலை பார்க்கிற ஒரு ஆபீசர், 100 பேருக்கு தலைவனாக இருக்கிறவர் ஒரு நாள் வந்து இயேசுவிடத்திலே சொன்னார், ஆண்டவரே, என் வேலைக்காரன் கொடிய வேதனைப்படுகிறான், திமிர்வாதத்தினால் கொடிய வேதனைப்படுகிறான், அவனை சுகமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். இயேசு வருகிறேன் என்று சொன்னார். ஆனால் அவன் சொன்னான், ஆண்டவரே, இது என் வீட்டுக்கு வர வேண்டாம், நான் பாத்திரன் அல்ல, ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொன்னான். கவனியுங்கள், என்ன அர்த்தத்தில் சொன்னார்? இயேசு ஆச்சரியப்பட்டார். நான் ரோம அரசாங்கத்தில் வேலை பார்க்கிறேன், ஒரு அதிகாரியா இருக்கிறேன், எனக்கு அதிகாரம் இருக்கிறது. ஒருவனை போ என்று சொன்னால் போகிறான், ஒருவனை வா என்று சொன்னால் வருகிறான், ஒருவனை செய் என்று சொன்னால் கீழ்ப்படிந்து செய்கிறான். ஆனால் இந்த நோயை பார்த்து, இந்த வியாதியை பார்த்து அப்பாலே போ என்று சொன்னால் போகாது. காரணம் என்ன? எனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஆனால் பரமபிதா வியாதியை நீக்கி, நோய்களை எல்லாம் குணமாக்கி, பிசாசுகளை துரத்தி, பலவீனத்தை மாற்றி, ஒவ்வொரு மனிதனையும் குணமாக்கி ஆரோக்கியமாய் வாழ்வதற்கு உமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆகவே நான் ஒருவனை போ என்றால் எப்படி போகிறானோ, அதே போல ஒரே ஒரு வார்த்தை இந்த திமிர்வாத வியாதி நோயை பார்த்து அப்பாலே போ என்று நீர் சொல்வீரானால் அது போய்விடும், அவன் குணமாகி விடுவான் என்று சொன்னார். இயேசு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டார். அந்த நேரத்திலே உன் விசுவாசத்தின்படி அவனுக்கு ஆக கடவது என்று சொன்னார். அந்த நாளிலே அவன் சொஸ்தமாவான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையான சகோதரனே, பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசுவுக்கு முழு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். வியாதிகளை நீக்கி நோய்களை குணமாக்குவதற்கு அவருக்கு மட்டுமல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த அதிகாரத்தை நமக்கும் கொடுத்திருக்கிறார். நாமும் அதை பயன்படுத்துவோம், செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரின் குணமாய் ஆரோக்கியமாய் ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். Praise Lord, praise Lord.